தமிழ் நெஞ்சங்களுக்கும் தல ரசிகர்களுக்கும் என் அன்பு வணக்கம். எனக்காக வாழ்த்துக்கள் சொல்லி இறைவனிடம் வேண்டிக் கொண்ட அனைத்து உள்ளங்களுக்கும் என் உணர்வுபூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thala ஐம்பத்தெட்டு யாரு? எல்லார் மனசுலையும் ஓடிட்டு இருக்கிற ஒரே கேள்வி இப்போ இதுதான். என்னோட வீடியோ தலைக்கிட்ட நெருங்கிடுச்சு. அவர் என்ன முடிவு பண்ண போறாருன்னு கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நான் என்னுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சிட்டேன். ஷெட்யூல்டு போட்டுட்டேன். Shooting days, total shooting days one twenty five days. தலையோட டேட்ஸ் மட்டும் எயிட்டி டேஸ். மொத்தமே ஆறு ஷெட்யூல்டு தான். ஒவ்வொரு ஷெட்யூல்டும் டுவெண்ட்டி டேஸ். முதல் நாலு ஷெட்யூல்டு மட்டும்தான் தலைக்கு ஒர்க்கு. படத்தில் மொத்தம் அஞ்சு சாங்கு. சாங்குக்கான ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். டைட்டிலு முடிவு பண்ணிட்டேன். ஆர்டிஸ்ட் யார் யாருங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். முதல் நாள் ஷூட்டிங் போகும்போதே படத்தோட ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் ஷூட்டிங்கே கிளம்புவேன். என்னோட ஸ்கிரிப்டில் நான் தெளிவாக இருக்கேன். எல்லாருக்கும் அவங்கவுங்க ஸ்கிரிப்டு பெருசாக தான் இருக்கும். வேற யார்ட்டையாவது சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அப்போதானே நம்மளுடைய ஸ்கிரிப்டோட தரம் என்னன்னு தெரியும். யார்கிட்ட சொல்லலாம்? சினிமாவுக்கு சம்மந்தம் இல்லாத ஆளாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தான். ஒரு இடத்துல ஜாமீன் கையெழுத்து போட்டு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி கொடுத்துருந்தேன். ரெண்டு மாசமா இன்ட்ரெஸ்ட் பணம் கூட கட்டலை. அவனை கூப்பிடுவோம். ஏன்னா வேலை இருக்குதுன்னு பாதியிலே எழுந்திரிச்சு போக முடியாது. வேற வழி இல்லாம ஃபுல் ஸ்கிரிப்டையும் கேட்டே ஆகணும். கால் பண்ண, எங்கடா இருக்க? அண்ணா சவாரி ஒன்று கோயம்பேடு போயிட்டு இருக்கேண்ணா. சரி விட்டுட்டு நேராக வீட்டுக்கு வா, ஒரு விஷயம் பேசணும். அண்ணா இன்னைக்கு சாயந்தரமா போய் அந்த இன்ட்ரெஸ்ட் பணத்தை நான் பே பண்ணிடுவேண்ணா. அதுக்காக இல்லடா, வேற ஒரு விஷயம், மேட்ரு அர்ஜென்ட்டு, வீட்டுக்கு வா அப்படின்னு. மதியம் பன்னெண்டு மணி இருக்கும் வீட்டுக்கு வந்தான். தலைக்காக ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்கேன், சொல்றேன் கேட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னு. ஐயோ அண்ணா, நான் தளபதியோட ஃபேன்னா. ஓ அப்படியா, அப்ப நீ தான் முதல்ல கேட்கணும், வா உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்கிரிப்டையும் ஸ்கிரீன் பிளே டயலாக்கோட சொன்னேன். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சது, மூணு மணிக்கு முடிஞ்சுது. த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. கிளம்பி போறதுக்காக கதவு திறந்து வெளியில வந்தோம். ஆட்டோ ஸ்டார்ட் பண்றதுக்காக ஆட்டோ கிட்ட போனான். மணி மூணாச்சடா, என் வீட்லயே கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுறியா அப்படின்னு. அவ்வளோ நேரம் அமைதியா இருந்தவன், நோ, இத்தனை நாள் மதியத்துல பிரிஞ்சி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் தான் நான் சாப்பிட்ருக்கேன். ஃபுல் மீல் சாப்பிட்ட மாதிரி இருக்குதுண்ணா. என்னடா சொல்ற? நோ, என்னண்ணா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன்டா கேவலமா இருக்குதா? நோ, தாறுமாறா இருக்குதுண்ணா. இன்ட்ரடக்ஷன் சீன்லாம் சான்ஸே இல்லைண்ணா. அவனுங்கெல்லாம் சும்மாவே ஆடுவானுங்க. இந்த மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சுண்ணா, அவ்வளோதான்.
தம்பி, அந்த ரெண்டு மாதம் இன்ட்ரெஸ்ட் பணத்தை நானே கட்டிடுறேன்டா, தயவுசெய்து உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் சொல்றா. நோ, என்னண்ணா பைசா, நாளைக்கே போய் மொத்த பணத்தையும் கட்டிடுறேண்ணா. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க. லவ் சீன்லாம் சான்ஸே இல்லைண்ணா, எனக்கே அப்படி இருக்குது. ஸ்க்ரீன்ல அவர் இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணனதே இல்லைண்ணா அப்படின்னா. நான் சொல்றதே தப்பா நினைச்சுக்காதடா. உசுப்பேத்தி உசுப்பேத்தி தான் லிங்குசாமின்னு ஒரு டைரக்டர் அஞ்சான் படத்துல ரொம்ப நொந்து போயிட்டாரு. அண்ணனுக்கு ஹார்ட்ல ஆப்ரேஷன் பண்ணிருக்கு, உண்மையை சொன்னா மனசு கஷ்டப்படுவாருன்னு நினைக்காதடா அப்படின்னா. நோ, எங்க அம்மாட்ட நான் குடிச்ச தாய்ப்பால் சுத்தமானதுன்னா, நான் சொல்ற வார்த்தை உண்மையானதுன்னா. டே, என் படத்துல வர டைலாக் கூட ஓமாசனம் பயங்கரமா இருக்குதாடா அப்படின்னா. பின்ன என்னன்னா, இப்ப நான் சொல்றேன், நான் எழுதி வச்சுக்கோங்க. அந்த வருஷம் விஜய் டிவி அவார்டில் story, screenplay, dialogue, direction, அப்புறம் புதுசாக வர டைரக்டர் அஞ்சு அவார்டு நீங்க வாங்குறீங்கண்ணா. அஞ்சு அவார்டாடா, டே எங்க அப்பா. ஆ, ஆனா நீ சொல்ற மாதிரி அஞ்சு அவார்டு அவனுங்க கொடுத்தா கூட எனக்கு அது பெரிய விஷயமே இல்லடா. ஒரு தளபதி ரசிக மனசார பாராட்டுற பத்தியா, உலகத்திலே எனக்கு கிடைச்ச மிக சிறந்த அவார்டு இதுதான்டா. நீ சொன்ன மாதிரி அவனுக்கு அஞ்சு இல்லை ஒன்னு கொடுத்தா கூட சரி, உன்னை அந்த ஸ்டேஜ் மேல ஏத்தி இந்த அவார்டை முதல் முதல்ல முடிவு பண்ணது இவன் தான் சொல்லி உன் கையில கொடுப்பேன்டா அப்படின்னா. பையன் ஃபீல் ஆயிட்டான். உண்மையாவே எனக்கு மேலே ஏற்றி என் கையில கொடுப்பீங்களா? நான் கொடுக்கறது மட்டும் இல்லடா, அந்த அவார்டு உனக்கு தான், நீ உன் வீட்டுக்கு நீ எடுத்துட்டு போகலாம் அப்படின்னா. ஒரு தளபதியோட ரசிகனை பெருமைப்படுத்துறதுல ஒரு தல ரசிகனா எனக்கு சந்தோஷம்தான். என்னோட தாயை நான் அம்மானு கூப்பிடும் போது வராத ஒரு உணர்வு, என் தந்தையை அப்பான்னு கூப்பிடும் போது வராத ஒரு உணர்வு, என்னோட இஷ்ட தெய்வத்தின் பெயரை உச்சரிக்கும் போது கிடைக்காத ஒரு உணர்வு. தலை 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 தலைன்னும் போது நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுது. தல ரசிகர்களுக்கு மட்டுமே கிடைச்ச வரம் அந்த இரண்டெழுத்து மந்திர சொல். என் படத்தோட மொதல் சீனை ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது முறுக்கேறின அந்த நாடியும் நரம்பும் படத்தோட எண்டு டைட்டில் கார்டு போடுற வரைக்கும் இறங்காது. ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸை மட்டுமே நம்பிக்கிட்டு கைத்தட்டல் வாங்கி கல்லாவை நிற்பற படமா மட்டுமே இருக்காது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாயின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. பேப்பர் போட்டுட்டு இருந்த பையன் இந்தியாவின் ஜனாதிபதி ஆக முடியுதுன்னா, செருப்பு தைச்ச ஒருத்தர் அமெரிக்காவின் ஜனாதிபதி ஆக முடியுதுன்னா, இருபத்தி ரெண்டு வருஷமா ஒரே குறிக்கோளோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தனுடைய எண்ணம் நிறைவேறாதா? Ajith சார், உங்களால் மட்டும்தான் சார் எனக்கு உதவ முடியும். சாதிக்கணும் சார், சாகிறதுக்குள்ள சாதிக்கணும் சார். வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாவுன்ற வாழ்க்கைய வாழ முடியல சார். இந்த படத்தில் நீங்க பண்ண போற கேரக்டர் இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மொழி படங்கள் வேணுமாலும் எடுத்துக்கோங்க, எந்த ஒரு ஹீரோவாவது இந்த கேரக்டர் பண்ணியிருக்காருன்னு நீங்க சுட்டி காமிச்சிட்டீங்கன்னா நான் திரும்பி போயிடுறேன் சார். எனக்கு வாய்ப்பு வேண்டாம்.
Thala ஐம்பத்தெட்டுக்கு பிறகு நீங்கள் யாருக்கு வேணாலும் வாய்ப்பு கொடுங்க சார். முடிஞ்ச அந்த படத்தோட சாதனையை தொட சொல்லுங்க சார். உங்களை விட்டு கொடுத்துட மாட்டோம் சார், என்னை நம்புங்க. நகைக்கடையில் இருந்தால் தான் வைரக்கல்லா சார்? ரோட்டில் குப்பை பொறுக்கிறவங்க கையில் அதே கல் இருந்தால் அதுக்கு மதிப்பு இல்லையா? கூப்பிட்டு உரசி பாருங்க சார், அது வைரமா கண்ணாடியான்னு தெரிஞ்சு போயிடும். காத்துட்ருக்கேன் சார் உங்களுடைய அழைப்புக்காக.